இந்த அடி லட்சு கொஞ்சம் தள்ளுறியா? இந்த ஆச்சி உட்காரட்டும், பாவம் நின்றுட்டே வராக.
இதுக்கு மேல தள்ள முடியாது, இடம் இல்ல.
வயசானவங்கன்னு கொஞ்சமாவது உனக்கு இறக்கம் இருக்கா? கொஞ்சம் தள்ளி உட்காரு.
உனக்கு அந்த இறக்கம் இருந்தா எந்திரிச்சு நில்லு, ஆச்சி உட்காரட்டும்.
திமிர பரு திமிர. ஆச்சி நீங்கள் வாங்க, நான் நின்றுக்கிறேன், நீங்கள் உட்காருங்க.
இல்லாட்டி நீ உட்காரு, நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
ஏம்மா சொன்னா கேளுங்க, பிரேக் போட்டால் வடிவேல் மாதிரி வெளியில் போய் விழுந்துடாதீங்க, உட்காருங்க வாங்க.
சும்மா இருடி. இந்த பொம்பளைகளுக்கு பெரிய பஸ் விடவும் தான் எல்லா இடத்துக்கும் போக முடியுது, வர முடியுது. இந்த பாரு, மார்க்கெட்டுக்கு போனால் பஸ்ஸில் ஏறிடுறோம்.
ஆமாக்கா, ஏதோ நம்மளுக்கு இந்த உதவி செய்யறனால டக்குன்னு பஸ்ஸில் ஏறுறோம். கையில் காசு இல்லைன்னா கூட யாரும் எதிர்பார்க்காம டக்குன்னு ஏறி போயிட்டு என்ன வாங்கணுமோ வாங்கிட்டு வந்துடும், இல்லை எங்கே போகணுமோ போயிடும். ஒரு பேங்க்குக்கு போகணுன்னா கூட யார் தயவும் தேவையில்லை, நம்ம பாட்டுக்கு பஸ்ஸில் ஏறி போகிறோம், அதே மாதிரி திரும்ப வந்துடுறோம்.
ஆமாம் வள்ளி, நீ சொல்கிறது சரிதான். எங்கள் அம்மாலாம் யாரையும் எதிர்பார்க்காது. என்னை பார்க்கணுன்னா இந்த பஸ் ஏறி வந்துடும். வந்து பார்த்துட்டு இதே மாதிரி பஸ்ஸில் ஏறி போயிடும் பார்த்துக்கோ. கொஞ்சம் கூட யாரையும் எதிர்பார்த்து எங்கள் அண்ணன்ட்ட காசு கேட்குறதோ வைக்கிறதோ செய்யாது. என் மாவளை நான் பார்த்துட்டு வரேன்ட்டு அது பாட்டுக்கு சொல்லிட்டு வந்துடும். ஆமாப்பா, இதை செஞ்சு அவருக்கு புண்ணியம் வந்து சேரட்டும். ஆனால் பாருங்க, சில பேர் நம்மளை பார்த்து ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா, சில பஸ்ஸுக்காரவங்க ஓசி பஸ் வந்துருச்சு, நீங்கள் போகிறீங்களா, அதில் போகிறவங்களா இறங்கி போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கக்கா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்ன ஓசி பஸ்ஸு? அப்புறம் கவர்மெண்ட் கொடுக்கறது பூரா ஓசின்னு சொல்லுவாங்களே அவங்க. ஏன் பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, ஓசி எங்களுக்கு வேணாம் நீங்களே வச்சுக்கன்னு சொல்கிறாங்களா என்ன? வாங்கி பாக்கெட்டில் போடுறாங்கல்ல, அப்புறம் என்னவா நம்மளை பார்த்து பேசுகிறாங்க. ம் பாத்திமா கரெக்டாக சொல்கிறேன். பேசுகிறவங்க ஆயிரம் பேசத்தான் செய்வாங்க, நம்ம காதில் வாங்கிக்க கூடாது. அம்மா ஆமாம், நீங்கள் எங்கே போறீங்க? இந்த நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் மாலுக்கு போகலான்னு இருக்கோம். நீங்கள் எங்கே போறீங்க? நான் இந்த மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டேன். ஆ சரி சரி சரி. என்ன திடீர்னு மாலுக்கு கிளம்பிட்டியே? இந்த வள்ளி என்னமோ மால் இருக்கு நான் காட்டுறேன் அப்படின்னா, சரி போவோம், மாலுன்னா நம்ம பார்த்ததே இல்லை, சரி எல்லாம் சேர்ந்து போவோம்னு போகிறோம், சும்மா பார்க்க போகிறோம் அது என்னன்னு. ஓ சரி சரி, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நானும் வந்திருப்பேன்ல.
ஏக்கா பாத்திமாக்கா கூப்பிடக்கூடாதுன்னா இல்லை, வாங்க போவோம், நீங்களும் வாங்க.
மார்க்கெட்டு போகணுமே, அதுக்கு தான் வந்தேன்.
பரவாயில்ல வாங்க, அப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் போகிற வழியில மார்க்கெட்டில் வாங்கிட்டு அப்படியே போவோம்.
சரி சரி. அந்த மாலுள்ள அப்படி என்ன இருக்கு?
நீங்கள் வாங்க, பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க.
ஆச்சி, மாலுல எல்லா சனமும் அங்கதான் கிடக்குங்க. என்ன நம்மள மாதிரி ஆட்களும் இருப்பாங்க, ஆனா ஒண்ணுமே வாங்க மாட்டாங்க பத்துக்கு, நல்ல வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு கிடப்பாங்க. இதுக்கு அங்க போறோம். ஐயா ஐயா அப்பாப்பா. அப்புறம் அங்க போனா வாங்க முடியுமா? விலையெல்லாம் கூட கூட இருக்கும். நம்ம போய் சும்மா பார்க்கதையும் போறோம். பார்க்கவா?
அடியா பார்க்கறதுக்கு எதுக்கிட்டு பஸ் ஏறி இங்கேருந்து அங்கே போய் அதை பார்க்கறதுக்கு இதுக்கு அதுக்கு கஷ்டப்பட்டு போய்கிட்டு இருக்கோம். விலை கூட இருக்குமாம்ல?
ஆச்சி நீங்கள் வந்து பாருங்க, அதுக்கப்புறம் சொல்லுவீங்க. சும்மா ஒரு பொழுதுபோக்கு தானே நம்மளுக்கு.
ஆமா ஆமா, எல்லாம் பையனுங்களும் பொண்ணுங்களும் அங்கதான் சுத்திட்டு கிடப்பாளுவ. சும்மா உட்காந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஐஸ்கிரீம் விற்பாக, வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு ஐஸ்கிரீம் எவ்வளோ தெரியுமா? எழுபது ரூபா. சா தொடக்க விலையே எழுபது ரூபா. ஆ எழுபது ரூபாயா? அட்டாடு.
ஏ லட்சுமி வாய மூடு. ஆ, ஆச்சி அவ்வளோதான், இங்கேயே வந்து மூச்சை பிடிச்சிட போகுது, பேசாம இரு. ஆச்சி நீங்கள் வந்து பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. இவ கடக்கா.
ஆ நான் சொன்னா கேட்க மாட்டீங்க, வந்து பாருங்க. நான் ஏதாவது சொன்னாலே இவளுக்கு பொறுக்காது. மலை மாடு.
ஏய் லட்சு.
சாரி சாரி சாரி, நெட்ட மாடு. ஐயய்ய, உங்க ரெண்டு பேரும் சண்டையை கொஞ்சம் நிறுத்துங்க. எங்க போனாலும் இந்த சண்டை மட்டும் நிற்கவே மாட்டேங்குது.